எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆச்சி மனோரமா அவங்களோட பிறந்த நாள். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ பேச போகிறோம். உண்மையிலேயே தமிழ் சினிமாவுக்கு அவங்க கிடைச்சது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷன் தான் சொல்லணும். இது நம்ம பல பேருக்கு வாய்மொழியாக சொல்லலாம், ஆனால் இவங்களுக்கு அது வந்து உண்மையே தான். அது பாருங்கள், கிட்டத்தட்ட உலகத்திலேயே அதிக படங்கள் நடித்தவங்க இவங்க தானா. ரொம்ப பெருமையாக இருக்குது இதெல்லாம். அப்புறம் பாருங்கள், ஒரு அஞ்சு முதல்வர்களோட எம்ஜிஆர், ஜானகி அம்மா, நம்ம ஜெயலலிதா அம்மா, இது மாதிரி ஐந்து முதல்வர்களோட நடித்தவங்க வந்து நம்ம ஆச்சி மனோரமா. பாடும் பாட்டும் கூட நல்லா பாடக்கூடியவங்க. ஒரு சென்னை பாட்டு கூட சூப்பராக வந்து ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. கிட்டத்தட்ட நூறு பாட்டுக்கு மேலே அவங்க பாடியிருக்காங்க. பல திறமைசாலி, காமெடியாக இருக்கட்டும், அதே நேரத்தில் அம்மா கேரக்டரை தாங்கி நிற்கிறதுல உண்மையிலேயே சொல்லணும்னா சின்ன கவுண்டர் படம், ஏன் நம்ம கேப்டன் படம், நம்ம கேப்டன் இன்றைக்கி அவரும் தெய்வமாக இருக்கார். அவங்களோட அந்த நடிச்சிருக்க அந்த கதாபாத்திரம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அது கலங்கி நிற்கும்போது அவங்க வந்து நீ கலங்கிறாதப்பா அப்படிங்கிற அவங்க அவங்க பேசுகிற அந்த வசனங்கள்லாம் இன்னும் நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிது. அதே போல் அண்ணாமலை படத்தில் நம்ம ரஜினி சாரோட அவங்க நடித்த அற்புதமான ஒரு கதாபாத்திரம். அவங்க வீடெல்லாம் இடிச்சிட்டு ந நிற்கும்போது அங்கேயும் அப்படி தான் அந்த கேரக்டரை தாங்கி நிற்கும்போது உண்மையிலேயே முதல்வன் படத்தில் தான் செத்தாதான் தான் புள்ள படிக்குங்கிற ஒரு நிலைமை இருக்கும்போது அதுக்கும் தான் சாக சாகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மா ஒரு கதாபாத்திரத்தில் அவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. அதான் ரொம்ப பேசப்பட்ட படம். எத்தனையோ படங்கள் சொல்லலாம். வந்து ஆட்சியம்மால சொல்லிகிட்டே போகலாம். சின்ன தம்பி படத்தில் தன் பிள்ளைய வந்து அவ்வளோ அற்புதமாக வளர்த்து கடைசியில் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, என் பிள்ளைக்கு வந்து எதுவுமே தெரியாமல் நான் வளர்த்துப்புட்டேனே அப்படிங்கிறத நினச்சி, ஒரு தாலியோட மகிமை கூட என் பிள்ளைக்கு தெரியாமல் நான் வளர்த்துப்புட்டேனே அப்படிங்கிற அந்த மனநிலையிலலாம் ரொம்ப வந்து அவங்க கலங்க அடிச்சிருவாங்க. அப்புறம் வந்து பொண்ணுமணி படம், பல படங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். அம்மாவோட அவங்க ந நடித்த நடிப்பெல்லாம் வந்து பார்க்க பார்க்க ஒரு அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட்டு. கண்ணு முன்னாடி ஒரு கதாபாத்திரமாக நடிக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறத விட வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது தான் வந்து மிக சரியாக இருந்திருக்கும். உண்மையிலேயே ஆச்சியம்மா உங்களை நாங்கள் இழந்திருக்கோம், கலை உலகம் உங்களை இழந்திருக்கு, ரசிகர்களை இழந்திருக்காங்க. ஆனாலும் இன்ன வரைக்கும் படத்தின் மூலமாக நீங்கள் இருக்கிறீங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் ஒவ்வொரு டிவியையோ படமும் உங்களை பார்க்கும்போது உங்களை நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் உயிரோடு இருக்கிறதாவே தான் நாங்கள் நினைக்கிறோம். இன்றைக்கி உங்களுக்கு பிறந்த நாள், உண்மையிலேயே நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் சந்தோஷமாக கேக் விட்டு நீங்கள் கொண்டாடுறீங்க அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்தளவுக்கு நீங்கள் எங்கள் முன்னாடி இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. உண்மையிலே நீங்கள் திரையுலகத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அது பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. அது நாங்கள் வந்து பார்த்து பெருமைப்பட்ட ஒரு ஒரு அற்புதமான, நான் என்ன சொல்கிறது, க குணச்சித்திர கேரக்டர் சொல்கிறதா, அம்மா கேரக்டர் சொல்கிறதா, ஒரு காமெடி ரோலாக என்ன சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதை நான் திருப்பி திருப்பி பாருங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். எத்தனை கேரக்டரு எவ்வளவு தாங்கி நீங்கள் நடிச்சிருக்கிறீங்க. எத்தனையோ பேர் இழந்தது வந்து இழப்பு இழப்பு நம்ம சொல்லுவோம், பேரிழப்பும்போம். ஆனால் நீங்கள் இழ உங்களை இழங்க திரையுலகம் இழந்தது வந்து பேரிழப்பு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் உங்களுடைய பிறந்த நாள் மனசார வாழ்த்துறோம். நீங்கள் சொர்க்கத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் கேக் வெட்டி கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.